ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரக அருளை போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி காலப்புருஷ சக்கரத்தின் முதல் வீடு, அங்கார பகவானின் மூல திருவோண ஆட்சி வீடு. அசுபதி பரணி கிருத்திகை ஒன்றாம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம் நல்லா இருக்குங்க. ராசியை சுற்றி கிரக நிலைகள் நல்லா இருக்குது. கிரக மாலைய யோகம் ராசியை சுற்றி இருக்குது. ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் புதன், 3ஆம் இடத்துல குரு, 4ஆம் இடத்துல செவ்வாய், 5ஆம் இடத்துல கேது. அடுத்து வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான், 12ல் வந்து சுக்கிரன் சனி பகவான். இன்றைக்கி வந்து சந்திரன் வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். தான் வீட்டையே பார்க்குறாரு. அருமையான அமைப்பு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ கிரக நிலைகள் நல்லா இருக்குது. விரைய சாணத்தில் சனியும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. கொஞ்சம் லாபத்தில் நஷ்டம் இருக்கும். அதாவது லாபம் வருகின்ற லாபத்தில் கொஞ்சம் விரயமாகும். செலவை மட்டும் குறைச்சிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. நல்ல விசேஷம். ராகு வந்து லாபஸ்தானத்தில் கும்பத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 10 11 கூடிய சனி பகவான் வீட்டில் இருக்கிறாரு. நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ராகு வந்து அடுத்து வருகின்ற ஒரு 18 மாதத்துக்கு நல்ல யோகத்தை கொடுப்பாரு. குறிப்பாக வாகன யோகம் இருக்கும். சரியா நேர்களே, வாகன யோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் மாற்றுறதுக்கு நல்லா இருக்கும். வீடு மனை சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லா இருக்கும். எல்லா விஷயத்திலும் லாபம் இருக்கும். சரியா, 12 கூடியவன் 12ஆம் இடத்துல சனி இருந்தாலுமே ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறனால லாபத்தை கொடுப்பாரு. ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா, நல்லா படித்து நல்ல ஒரு நிலைமையில் இருப்பீங்க. நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, எல்லா விதத்திலும் சிறப்பாக இருப்பீங்க. படித்தவர்கள் படிக்காதவர்கள் யாராக இருந்தாலுமே உங்களோட செயல்பாடு நல்லாயிருக்கும், அணுகுமுறை நல்லாயிருக்கும், சிறப்பாக வாழ்வீங்க. ஒரு பூரணத்துவம் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பரிபூர்ணமாக செய்வீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்கள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். விவசாயம் தான் ரொம்ப முக்கியம். விவசாயம் பண்ணுற மேசராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குற காலகட்டமாக இருக்கும். தேவையான நேரத்துக்கு டக்கு டக்குன்னு பணம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் நல்ல ஒரு யோகம் இருக்கும். யோக போகங்களில் மனம் நாடும். தேக ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். இப்போ வருகின்ற நாட்கள், இன்றைக்கி வந்து வைகாசி 7ஆம் தேதி 21/5/2025. அடுத்து வருகின்ற நாட்களில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியனும் புதனும் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல சங்கர நாராயண யோகத்தில் இருக்கிறாங்க. வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சிப்பட்டு இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ சூரியன் 5 குடைவன், புதன் வந்து 3 6 குடைவன். நல்ல அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே, நல்லா இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து பெண்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். விவகாரங்கள், வம்பு வழக்கு விவகாரங்கள் இருந்துச்சுன்னா நல்லா வெற்றி பெறுவீங்க. மற்றவங்களுக்கு வழியை சென்று ஊரியம் பண்ணுவீங்க. நல்லாவாக தான் பார்க்கப்படுகிறது. திடீர் யோகம் இருக்கும். ஒரு கல்லில் 3 மாங்காய் சொன்ன மாதிரி எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா மும்மடங்கு லாபம் இருக்கும். நல்ல சிறப்பாக இருக்கும். 5ஆம் இடத்துல கேது வந்திருக்கிறாரு. ஒரு 1.5 வருஷத்துக்கு 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. 5ஆம் இடத்துல கேது வந்து பெருசாக ஒரு கெடுபலங்களை கொடுக்க மாட்டார். என்ன, நீங்கள் வந்து யாரையும் நம்ப மாட்டீங்க. மற்றவங்க விஷயத்தில் கொஞ்சம் சந்தேகப்பட்டு இருப்பீங்க. திடசத்தம் இல்லாமல் இருக்கும். ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் இருக்காது. அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எதாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினச்சிக்கோங்க. மற்றபடி கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். இயல், இசை, நாடகம், ஆடல், பாடல், ஓவியம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். கலை சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். சரியா நேர்களே, நல்ல ஒரு மெய்ஞானம் இருக்கும். அறிவுக்கு அப்பாற்பட்டு ஒரு ஞான திருஷ்டியில் இருப்பீங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு பிற்காலத்துக்கு நல்லா இருக்கும். எந்த ஒரு விஷயமே பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத விஷயத்துக்கு அவ பேர் எடுக்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்களோட யோசனையை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து யோசனையை குறைப்பார். அவசர புத்தி தானே இருக்கும். கெட்டவர்களோட சகவாசம் இருக்கும். அதனால கெட்டவர்கள் எங்கே இருக்கிறாங்களோ அந்த பக்கம் போகாதீங்க. சரியா? துஷ்டனை கண்டா தூர வழுகுன்னு சொன்ன மாதிரி துஷ்டனை பார்த்தீங்கன்னா தூரம் போயிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இப்போதைக்கு உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல சனி பகவானும் 5ஆம் இடத்துல கேது இருக்குது. நல்ல விசேஷம் கிடையாது. கேது வேறு சனி பகவானை பார்க்குறாரு, 6ஆம் பார்வையால் பார்க்குறாரு, 3ஆம் இடத்துல இருக்க குருவையும் பார்க்குறாரு. அதனால் குரு ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு, தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. இருந்த போதிலும் 3ஆம் இடத்துல குரு இருக்குது, ஒரு மத்தியம பலனை தான் கொடுப்பாரு. கேது பார்க்கறதுனால அப்பா விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இளைய சகோதர விஷயத்துலையும் அப்பா விஷயத்துலையும் கவனமாக இருங்க. கேது சனி பகவானையும் பார்க்குறாரு. தொழிலில் கரெக்டாக இருங்க, கண்ணு கருத்துமாக இருங்க, கண்குத்தி பாம்பாக இருங்க. இல்லைன்னா தொழிலில் நஷ்டம் வந்துடும். ஓகே நேயர்களே, இப்போ வந்து எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா இந்த காலகட்டம் நல்லா இருக்குது உங்களுக்கு. சூரியனும் புதனும் நல்ல நிலைமையில சங்கர் நாராயண யோகத்தில் இருக்கிறாங்க. சங்கடங்கள் தீர்க்கும் சங்கர் நாராயண யோகம் நல்லா இருக்குது. சரியா நேயர்களே, பன்மடங்கு லாபம் இருக்கும். மேசராசிக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பல நன்மைகள் வரப்போகுது. கார்ப்பரேட் உலகத்தில் இருக்கிறவங்க, கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும், சாதகமாக இருக்கும். அதே மாதிரி வணிகம், ட்ரேடிங், பிஸ்னஸ் மிகச்சிறப்பாக இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, இன்டர்நெட்டில் இருக்கிறவங்க, எஜுகேஷன் டெஸ்ட்டில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க, ஆடிட்டிங், அக்கௌண்டிங், புதன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். விரலுக்கேற்ற வீக்கம் நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார். புதன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. 2ஆம் இடத்துல மிகச்சிறப்பாக இருக்கிறாரு. பொதுவாக 2ஆம் இடத்துல ஸ்தானபலம் பட்டு புதன் இருக்கிறது வந்து வாக்கு சுத்தம் இருக்கும். சரியா? வாக்கு நல்ல இருக்கும், பேச்சில் ஒரு நல்லா இருக்கும். 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ திடீர் அதிர்ஷ்டம்லாம் வரும். சரியா நேயர்களே, நல்ல பலங்கள்லாம் கொடுப்பாரு. புதன் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல பலங்களை கொடுக்குறாரு. அடுத்து வந்து குரு கூட போய் சேருவார். ஸோ அடுத்து வருகின்ற ஆணி மாதமும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் வந்து அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. 2ஆம் இடத்துல இருக்கிற புதன் வந்து கவிதை திறமை இருக்கும், கல்வியில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா இருக்கும், சுய இருத்த சொத்து இருக்கும், இண்டிபெண்டாக சம்பாதிப்பீங்க. சரியா? பேரும் புகழும் நல்லபடியாக இருக்கும், போஜன திருப்தி இருக்கும். மேத்தமெட்டிக்ஸ் படித்தவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. மேக்ஸ் படித்தவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, லெக்சர் வேலை பார்க்குறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். கணிதம், சாஸ்திரம், வான ஆராய்ச்சி இதில் சம்மந்தப்பட்டவங்க மிக சிறப்பாக இருக்கும். அதுபோல் சிற்பக்கலையில் சம்மந்தப்பட்டவங்க நல்லா இருக்கும். ஓவியம், படம் வரைகிறவங்க, சிற்பக்கலையில் இருக்கிறவங்க, கல் செதுக்கிறவங்க நல்லாயிருக்கும். வித்வான், நாதஸ்வர வித்வான், கலை சம்மந்தப்பட்ட வித்வான் துறையில் இருக்கிறவங்களும் மிக சிறப்பாக இருக்கும். சாதாரண நிலையிலிருந்து பெரிய லெவல் வரைக்கும் சில பேர் பெரிய மியூசிக்கல் டைரக்டராக இருப்பாங்க, அவங்களும் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து ஒரு 4 பேர் வச்சு நாயனா வைத்துட்டு இருப்பாங்க, கல்யாண வீட்டுக்கெல்லாம் மேலே கச்சேரிக்கு போவாங்க, அவங்களுக்கும் நல்லா தான் இருக்கும். ஸோ சாமானியப்பட்ட மக்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லா இருக்கும். எஜுகேஷனல் ட்ரெஸ் வச்சுக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். கல்வி அறக்கட்டளை வச்சுக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு புதனும் சூரியனும் சேர்ந்து சங்கர் நாராயண யோகத்தில் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சரியா நேர்களே? குறிப்பிடத்தக்க வருவாயும் இருக்கும், குடும்பத்தில் முழு ஆதரவு இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து எதனாச்சும் பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் முட்டல் மோதல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சார்ட் அவுட் ஆயிரும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட சண்டை சச்சரவு இருந்தாலும் அது சார்ட் அவுட் ஆயிரும். அந்த சிவனும் நாராயணனும் சேர்ந்து குடும்பத்தில் பிரச்சனையை தீர்த்துருவாங்க. சிவநாராயணர் ரெண்டு பேருமே குடும்பத்துக்கு வந்துட்டாங்க. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் உச்ச சுக்கிரன் வீட்டில் உங்கள் ராசிக்கு வேண்டியவன் 2 7 கூடியவன் சுக்கிரன் வீட்டில் ரெண்டு பேரும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. நல்ல நட்சத்திரம் தான் அங்கே. கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் மூணுமே நல்ல நட்சத்திரம் தான் மேசராசிக்கு. அதனால் குடும்பத்தில் வந்து சிவனும் பெருமாளும் வந்துட்டாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து சிவனும் பெருமாளும் சேர்ந்து வந்துட்டாங்க. அந்த சங்கர நாராயணர்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததுனால சங்கடங்கள்லாம் தீர்ந்து போயிடும். சரியா நேர்களே? ஒரு மாதம் வைகாசி மாதம் முழுக்க அவங்க ரெண்டு பேரும் ராசியில் இருப்பாங்க ரெண்டாம் இடத்துல. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் முக்கியமான சில இதெல்லாம் எடுப்பீங்க. வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான என்ன சொல்கிறது முடிவுகள், வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, மற்ற பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு கன்வெர்ட் பண்ணுவோம். சரியா? மற்ற பலன்களை எப்படி பார்த்தோம்னா, ஒருவர் கூட அனுசரித்து போகிறது நல்லது. சரியா? குடும்பத்துக்கிட்ட மகிழ்ச்சி இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கும். உறவினர்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அதில் ஒரு உற்சாகம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். பணப்பழக்கம் தாராளமாக இருக்கும் குடும்பத்தில். சரியா? சுபகிரகங்கள் ரெண்டு இருக்கிறதுனால பணப்பழக்கம் தாராளமாக இருக்கும். சூரியன் ஒரு அரைப்பாவராக இருந்தாலுமே ராசிக்கு பஞ்சமாதிபதி சுக்கிர வீட்டில், உச்ச சுக்கிர வீட்டில் இருக்கிறது மிகச்சிறப்பு தான். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். மின்சார பொருட்கள், மின்னணு சாதனங்கள் வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். சொந்த பந்தத்தால் ஆதாயம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் தேவையை பூர்த்தி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறவங்க. சிலருக்கு வெளியூரில் வந்து வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் குடும்பத்தோட எங்கேனாச்சும் புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவீங்க. ஒரு டூர், ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. நல்லபடியாக போயிட்டு வாங்க. இப்போ வெக்கேஷன் லீவ் இருக்கிறதுனால நல்லபடியாக போகலாம். கிளைமேட்டும் நல்லா தான் இருக்குது, ரொம்ப வெயில் இல்லை. இறைவன் புண்ணியத்தில் அக்னி நட்சத்திரம் வந்து ஓரளவு நியூட்ரலாக போயிருச்சு. தமிழ்நாட்டில் நல்ல இடத்துல மழை பெஞ்சிருச்சு. அக்னி நட்சத்திரம் வருகிற 28ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. மே 28 வரைக்கும் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அப்படி இப்படின்னு போயிருச்சு, பரவாயில்ல. அதுக்கு வந்து ஓரளவு இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இந்த பிரபஞ்சத்துக்கும் சரி, இந்த பஞ்சபூதத்துக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அக்னி நட்சத்திரம் தான் ரொம்ப பாடாப்படுத்தும். சின்ன குழந்தைகள்லாம் பாடி எடுத்துரும். வேர்க்குரு, சில தேவையில்லாத உஷ்ண சம்மந்தப்பட்ட பிணிகள்லாம் வரும். இப்போ அது ஓரளவு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இருந்தபோதும் சீதளம் இருக்கிறது. ஜலதோஷம் நிறைய பேருக்கு ஜலதோஷம் பிடிச்சிருச்சு. உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. சுடுதண்ணி குடிங்க, உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. சரி, ரைட்டு. நம்ம சோசியராக இருந்தாலும் சில மருத்துவ குறிப்புகளை சொல்லி தான் ஆகணும். குடும்ப சுற்றுலாவுக்கு போயிட்டு வருவீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி பிள்ளைகளோட படிப்பு வேலைக்காக சிலரோட சிபாரிசு கிடைக்கும். அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். கவனமாக இருங்க. சிலருக்கு இடமாற்றமாக இருக்கும். அதே மாதிரி அதிகாரிகளை அனுசரித்து போங்க. மேல் அதிகாரிகளை அனுசரித்து போங்க. நல்ல ஒரு காரியம் நடக்கும். உடன் வேலை பார்க்குறவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக அரசு துறையில் இருக்கிறவங்க கவனமாக இருந்துக்கோங்க. வியாபாரம் தொழில் நல்லபடியாக போகும். போட்டி பொறாமைகள்லாம் ஓரளவு இல்லாமல் போயிடும். மறைமுக பிரச்சனை எதுவும் இருக்காது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. என்ன கொஞ்சம் கவனமாக இருங்க. தவறு எதுவும் இல்லாமல் கவனமாக பார்த்துக்கோங்க. பெண்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இல்லத்தரசிகள் புதிய ஆடை ஆபரணங்களை வாங்குற யோகம் இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வந்து பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இன்கிரிமெண்ட் எல்லாமே கிடைக்கும். ஸோ வேலைக்கு போகிற பெண்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
இப்போ அட் பிரசன்ட் பார்த்தோம்னா அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மே மாதத்தில் 22ஆம் தேதி, 22, 25, 28, 31 இந்த மே மாதம் இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அடுத்து ஜூன் மாதம் 2ஆம் தேதி, 4ஆம் தேதி, 6ஆம் தேதி, 12ஆம் தேதி யோகத்தை கொடுக்கும். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 9 கிரகத்தை பார்க்கும்போது 3ஆம் எண் குரு, 5ஆம் எண் புதன், 7ஆம் எண் கேது. ஸோ 3, 5, 7 நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதனால் தட்சிணாமூர்த்தி, பெருமாள், விநாயகர் பெருமானை 3 பேரும் வழிபாடு பண்ணுங்க. சரியா? விநாயகர் பெருமானை எப்போ இருந்தாலும் வழிபாடு பண்ண தான் ஆகணும், முதற் கடவுள். அதுபோக தட்சிணாமூர்த்தியும் பெருமாளையும் எந்த அளவுக்கு சேவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கும். சந்திராஷ்டமம் இருக்குது, மே 15ஆம் தேதிக்கு இருக்குது. சரியா? மே 15 மதியத்திலிருந்து இருக்குது. சரியா? மே 15ஆம் தேதி மதியம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஜூன் மாதமும் இருக்குது. சரியா? மே 15 தான் முடிஞ்சு போச்சு. சரி, இது பழைய இது விட்டுருங்க. மே 15 மறந்துருங்க தயவு செய்து நேர்களே, தவறுதலுக்கு மன்னிக்கவும். ஜூன் 9ஆம் தேதி இருக்குது. ஜூன் 9 காலையிலிருந்து 10, 11ஆம் தேதி இருக்குது. ஜூன் 9 காலையிலிருந்து 10, 11 இருக்குது. ஓகே, படிங்க, நல்ல விதமாக இருக்குது. கந்தேச கவசத்தையும் படிச்சுக்கோங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறாரு, நீச நிலவில் இருக்கிறாரு. ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் கந்தேச கவசம் மறந்துடாதீங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் கந்தேச கவசத்தை படிங்க, முருகப்பெருமானோட அனுக்கிரகம் கிடைக்கும். ராசிநாதன் ராசிக்கு 4ஆம் இடத்துல இந்த நிலைமையில தான் இருக்கிறாரு, நீச நிலைமையில தான் இருக்கிறாரு. நீச நிலைமையில இருந்துக்கிட்டு 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 7ஆம் இடம் இன்டகிரேஷன், கணவன் மனைவி உறவு, சொந்த தொழில், கூட்டு தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள், சொந்த பந்தம். இதில் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யும். இருந்த போதிலும் 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை வந்துருச்சு. குரு பார்க்க கோடி நன்மை, பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து 10ஆம் இடம், 10ஆம் இடத்துக்கும் குரு பார்வை இல்லை. இவ்வளோ நாள் இருந்துச்சு, இப்போ இல்லை. ஸோ தொழிலில் சில பிரச்சனைகள் இருக்கும், தொழிலில் நெருக்கடிகள் இருக்கும், அலைச்சல் இருக்கும், திருச்சல் இருக்கும், எதிர்பாராத செலவுகள் இருக்கும். ஸோ தொழில் முனைவோர்கள், வியாபாரம் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. 11ஆம் இடம் பரவாயில்ல, ராகு வந்துட்டார். இருப்பினும் குரு பார்வை இருக்கிறதுனால கோடி நன்மை. செவ்வாயும் பார்க்குறாரு. ஸோ நிலைமை கட்டுக்குள்ள இருக்கும், பிரச்சனை வந்தாலும் நிலைமை கட்டுக்குள்ள இருக்கும். இப்படி தான் ப்ரிடிக்ஷன் எடுத்துக்கணும். சரியா நேர்களே? பரவாயில்ல, நல்லா இருக்குது. மேசராசிக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து இந்த வைகாசி மாதம் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பெருசாக குருஷியலாக எதுவுமே இல்லை. விரய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. சுக்கிரன் இருக்கிறதுனால விரயம் வந்து கொஞ்சம் சுப செலவு இருக்கும் குடும்பத்தில். சரியா? தேவையில்லாத செலவுகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சில செலவுகள் வந்துட்டு தான் போகும். சுக்கிரன் ராசிக்கு வந்துட்டாருன்னா மே 31க்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த ஏழரை சனியோட தாக்கம் வெகுவாக குறைஞ்சிரும். சரியா? கவலைப்படாமல் இருங்க, உங்களுக்கு சரியாயிருச்சு. 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு கீழே இறங்கிட்டாரு. ராகு கேது பயிற்சிகள் நல்லா தான் இருக்குது. ராகு நல்ல பலன்களை கொடுப்பாரு. 11ஆம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஒன்றும் பெருசாலாம் நீங்கள் ஒன்றும் பாதிக்க வேண்டாம். இருப்பினும் ராகு 3ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 6ஆம் பார்வையாக ராசிக்கு 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அருமை. 6ஆம் இடத்தை பார்க்குறது கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம். ஏன்னா ராகு வந்து 6ஆம் பார்வையால் 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, கன்னியை பார்க்குறாரு. 6ஆம் இடங்கிறது அசுபஸ்தானம் தானே. கடன் கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும். கடன் பிரச்சனை தீர்ந்துடும்.
தேக ஆரோக்கியம் மிக நல்லா இருக்கும். தேகம் தான் முக்கியம். தேக ஆரோக்கியம் நல்லா இருந்துச்சுன்னா அருமையாக இருக்கும். சுவர் நல்லா இருந்தால் சித்திரம் நல்லா வரையலாம். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். ராகு ஆறாம் பறைவாள கண்ணியை பார்க்குறது மிகச்சிறப்பு. அதுபோல் 6 கூடியவன் 6க்கு 9ஆம் இடத்துல உச்சம் போட்ட சுக்கிரன் வீட்டில் இருக்குது. நல்ல அமைப்பு, நல்லா இருக்குங்க. கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம், சங்கடம் தீர்க்கும் சங்கர நாராயண யோகம், அதுபோல் கிட்டிடும் ராஜயோகம் எல்லாம் சேர்ந்து சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. மேசராசிக்கு நல்லா இருக்குது. மேலோட்டமாக பார்க்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, விரைய சனி ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு அப்படிம்பாங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன, கொஞ்சம் குஷ்டப்பயிடுவீங்க, கோவப்படுவீங்க, கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, அதட்டி பேசுவீங்க. மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டாம் இடத்துல சூரியன் வந்து சுபர் வீட்டில் தான் இருக்கிறார். ரிஷபத்தில் வந்து உச்சன் வீட்டில் இருக்குது, நல்ல அமைப்பு தான். மே 31ஆம் தேதி வரைக்கும் இன்னொரு 10 நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது பிறகு நியூட்ரல் ஆயிரும். அதுக்கு பிறகு சூரியன் சுக்கிரன் ராசிக்கு வந்துட்டாருன்னா நீங்கள் ஆள் நார்மல் ஆயிருவீங்க. சுக்கிரன் 2 7 கூடிய ராசியில் வந்துட்டாருன்னா குடும்பத்தில் வந்து ஒரு கலகலப்பு இருக்கும், இணக்கம் இருக்கும், இன்டகிரேஷன் இருக்கும், நட்புறவு இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஆட்சி பெறுவார், சூப்பராக இருக்கும். மூணாம் இடத்துல போய் குரு கூட சேருவார். ஸோ அடுத்தடுத்து நடக்கிற கிரக பயிற்சிகள், கிரகங்களோட சஞ்சாரங்களை பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. சரியா நேர்களே? வெறிய சனி மட்டும் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. கற்பனசாமியை கும்பிடுங்க, ஐயப்பனை கும்பிடுங்க, சாஸ்தாவை கும்பிடுங்க, ஐயனாரை கும்பிடுங்க. 4 கடவுளில் ஒரு கடவுளை கும்பிடுங்க, இல்லைன்னா ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. 5ல் ஏதோ ஒன்று, சரியா? 5ல் ஒன்று கும்பிட்டீங்கன்னா பஞ்சா பறந்து போயிடும். சரியா? ஆஞ்சநேயர், ஐயப்பன், ஐயனார், சாஸ்தா, கற்பனசாமி, 5 தெய்வத்தில் ஒரு தெய்வத்தை சனிக்கிழமை கும்பிடுங்க. சனிக்கிழமை தோறும் இந்த வழிபாடு பண்ணிக்கோங்க. வார வாரம் முடியலன்னா மாதத்தில் ஒரு சனிக்கிழமை, கடைசி சனிக்கிழமை போய் கும்பிடுங்க. தனி சந்நிதியும் இருக்கும், பெருமாள் கோயிலையும் இந்த தெய்வங்கள் இருக்கும், சேர்ந்து இருக்கும். வழிபாடு பண்ணுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு மேசராசிக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. செவ்வாயும் சனி பகவானும் தான். இவங்க ரெண்டு வந்து தங்களுக்குள்ள கோணமாக இருக்கிறாங்க, அதுவும் நல்ல விஷயம் தான். செவ்வாய் கொஞ்சம் கீழே ஜூன் 6ஆம் தேதி 5ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா பாதி பிரச்சனை தீர்ந்து போயிடும். 6ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா சூப்பராயிரும். சரியா? எந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். ஸோ உங்களுக்கு ஒன்றும் இப்போதைக்கு வந்து 2 வழிபாடு தான். சனி பகவானுக்குள்ள வழிபாடு, அடுத்து வந்து முருகப்பெருமான் வழிபாடு, கந்தசஷ்டி கவசம் படிங்க. முருகப்பெருமானுக்கு நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம். உட்காந்த இடத்துலயே காக்கா காக்கா கனகவேல் காக்கா நோக்கா நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடைகிற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெருமையால வல்லபூதம் வலாட்டி பைகள் அல்லற்படுத்தும் அடங்காமணியும் பிள்ளைகள் தின்னும் கொல்லிவா பைகளும் பெண்களை தொடரும் பெருமராட்சி தரும் அடியினை கண்டால் அலறி அடங்கிற இருசு காட்டீரி துண்ட சேனையும் எல்லில் இருட்டில் எதிர்ப்படும் மன்னரும் கணப்பூசை கொள்ளும் காணியோடு அனைவரும் விட்டாங்காரரும் வெகுமலை பெயரும் தண்டியக்காரரும் சண்டார்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட. என் பேர்னா யாரு? அந்த முருகப்பெருமான் தேவசேனாதிபதி, உங்கள் ராசிக்கு கடவுள், ராசிக்கு உள்ள அங்கார பகவான், ராசிநாதனுக்கு கடவுள். அந்த முருகப்பெருமான் பேரை சொன்னோடனே உங்களை பின்னாடி வர்றவன், உங்களை கெடுக்க வர்றவன், உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவன் தலையில் இடி விழுந்து ஓடியே போயிடுவானா. நான் இனிமேல் மேசராசிக்காரங்க பக்கத்துலேயே வரமாட்டேன், ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன், தலை வச்சு படுக்க மாட்டேன்னு ஓடிடுவான். ஸோ அந்த முருகன் நாமத்தை சொல்லுங்கள், எல்லாம் சிறப்பாக அமையும். எல்லாம் வல்ல இறைவன் மேசராசி நேயர்களுக்கு, அசுபதி பரணி கிருத்தி நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.